நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira cattles இன்றைக்கான ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல SHOW QUALITY-யான நல்ல பெருங்கூட்டான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணு நல்லா திமிலேத்தமுங்க, நல்ல புறவேத்தம், வாழை இருக்கும், எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. கண்ணு நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான கண்ணாக இருக்குது, நல்லா ஷோவான கண்ணாக இருக்குதுங்க. கண்ணுக்கு 15 மாதம் ஆகுதுங்க. கண்ணு நல்ல சுழி சுத்தமாக தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குது. காங்கேயம் கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. நல்லா பெருங்கூட்டு கண்ணாக இருக்குது. 15 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. 4 காம்பு தெளிவாக இருக்குதுங்க. குறப்பழுது கிடையாது, வயிறு தொங்கல் கிடையாதுங்க. நல்லா கொம்பு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை இருக்கும் அமைப்பில் நல்ல தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குது. இந்த கண்ணுடைய தாய் வந்து பார்த்திங்கன்னா நேரம் காலையில் 4 சாயந்தரம் 4 லிட்ரு அதிக கறவை திறன் இருக்கக்கூடிய ஒரு மாட்டுக்கு பிறந்த கிடாரி கண்ணுங்க. நல்ல கண்ணாக வேணும், நல்ல தரமான கண்ணாக வாங்கி வளர்த்தணும். நாளைக்கு மாடானாலும் நம்ம ஒரு மாடு வச்சுருந்தாலும் நல்ல ஷோவான மாடாக வச்சுருக்கணும் அப்படின்னா இந்த கிடாரி கன்று நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கிடாரி கண்ணினுடைய விற்பனை விலை வந்து 31,000 ரூபாய்ங்க. இந்த கன்று இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாக வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.